நாடொன்றினது எதிர்காலத்தினை அந்நாட்டின் இளைய தலைமுறையினரே தீர்மானிக்கின்றனர் என்பதை இலங்கை வங்கி உறுதியாக நம்புகின்றது. ஆகவே தான் நாட்டில் நிலவும் கழிவுப் பொருள் பிரச்சினைகளை நிர்வகித்து அதனூடாக எதிர்காலத்தை வெற்றி கொள்ளும் பிள்ளைகளை உருவாக்கும் பல திட்டங்களை இலங்கை வங்கி ஆரம்பித்துள்ளது. இலங்கை வங்கியின் மேல் மாகாணத்தின் தென் பிராந்திய அலுவலகமானது பல முன்னணி பாடசாலைகளுடன் இணைந்து திண்ம கழிவு முகாமைத்துவ திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது.
පාසල් ළමුන් කුඩා දූ දරුවන් කසල කළමනාකරණය කෙරෙහි කොහොමද යොමු කරන්නේ කියන එක තමයි මෙහි මුඛ්‍ය පරමාර්ථය වුණේ.
பாடசாலை மாணவர்களை கழிவு முகாமைத்துவ நடவடிக்கைகளில் ஈடுபடுத்துவது எவ்வாறென்பதே இங்கு பிரதானமாகியது.
ඇත්තටම අපිටත් ලංකා බැංකුවේ සියලු දෙනා විදියට හරිම ආඩම්බරයි අපිට මේ වගේ සමාජ සත්කාරයක් කෙරෙහි යොමු වෙලා අපේ දුවාදරුවන් අපේ රටේ අනාගතය මේ
சிறுவர்களை இவ்வாறான சமூக சேவை நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த கிடைத்தமையையிட்டு இலங்கை வங்கியின் ஊழியர்கள் என்ற வகையில் நாங்கள் பெருமை அடைகிறோம்.
இவ்வாறான முயற்சிகளினூடாக நிலையான நகர மற்றும் சமூக அபிவிருத்தி மேற்கொள்ளப்படுவதுடன் நிலையான நுகர்வை உறுதி செய்தலும் இடம்பெறும் என இலங்கை வங்கி நம்புகின்றது. இவ்விரு முக்கிய குறிக்கோள்களை அடைவதற்கான நடவடிக்கைகளை இத்திட்டத்தினூடாக இலங்கை வங்கி மேற்கொண்டு வருகின்றது. பாடசாலையில் இருந்து கழிவு முகாமைத்துவத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கும் கழிவுகளை வளமாக மாற்றுதல் குறித்து அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பினை இத்திட்டத்தினூடாக மாணவர்கள் பெற்றுக்கொள்கின்றனர்.
අද ලෝකෙටම කසල ප්‍රශ්නයක් වෙලා තියෙන අවස්ථාවක මේ වගේ මධ්‍යස්ථානයක් ලැබීම ඇත්තටම හැමතරම් වටිනා දෙයක්.
கழிவுகள் இன்று உலகெங்கும் பெரும் பிரச்சினையாக உள்ள நிலைமையில் இவ்வாறானதொரு நிலையம் இருப்பது மிக முக்கியம்.
කසල ඇත්තටම සම්පතක්. අපි පාසලේදී මේ විදිහට කසල කළමනාකරණය කිරීමට මේ මධ්‍යස්ථාන උපයෝගී කරගත්තොත් මොකද ළමයි ගෙවල් වලින් කසලත් මෙහෙට අපිට ගෙනත් දෙනවා.
கழிவுகளை வளமாக மாற்ற பாடசாலைக்குள் இந்த நிலையத்தை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இதற்காக வீடுகளில் உள்ள கழிவுகளையும் மாணவர்கள் கொண்டு வந்து தருகின்றனர்.
කසල වර්ග කරන්න මේ තුලින් මේගොල්ලන් හුරු වෙනවා.
இதன் மூலம் கழிவுகளை தரம் பிரிக்க மாணவர்கள் பயிற்சி பெறுகின்றனர்.
පාසලේ ඉගෙන ගන්න දේ මේගොල්ලන් සමාජයට නිවසට ගෙනිහිල්ලා එතනින් සමාජයට බෙදනවා.
பாடசாலைக்குள் கற்றுக்கொள்ளும் இவற்றை அவர்கள் சமூகத்திற்கு கொண்டு செல்கிறார்கள்.
පොඩි කාලේ ඉඳන්ම මේ දේ හුරු වුණාම ඒගොල්ලන්ට පුළුවන් අපිට පුළුවන් අනාගතයේදී මේ විදිහට මේ කසල ප්‍රශ්නේ විසඳ ගන්න කියන මේගොල්ලෝ බහලා ඇත්තටම මේක ඉතාමත්ම වටිනා දෙයක්.
சிறு வயது முதல் பயிற்சி பெறுவதன் மூலம் எதிர்கால உலகின் கழிவு பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கான சிறந்த அத்திவாரமாக இது அமைகிறது.
මං කියන්නේ මේක අපේ පාසලෙන් විතරක් නෙමෙයි.
பாடசாலைகளிலும் வீடுகளிலும் குவிந்து கிடக்கும் திண்மக் கழிவுகள் சுற்றுச்சூழலுக்கு நீண்டகால அச்சுறுத்தலாக உருவாக்க வல்லன என்பதனால் முறையான கழிவு முகாமைத்துவத்தினை மேற்கொள்ளும் போது கழிவுப் பொருட்களை முகாமைத்துவம் செய்வதனூடாக அதனை சிறந்த வளமாக மாற்ற முடியும் என்பது இந்த திட்டத்தின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. வெவ்வேறாக்கி வகைப்படுத்தப்படும் திண்மக் கழிவுகளை மீள் சுழற்சி நிறுவனங்கள் பாடசாலை மாணவர்களிடமிருந்து வாங்குகின்றனர். இவ்வருமானத்தின் ஊடாக மாணவர்கள் தங்கள் மேலதிக செலவுகளை நிர்வகித்து நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் பங்களிப்பு செய்வதற்கான வாய்ப்பு கிட்டியுள்ளது.
அத்தோடு கழிவுப் பொருள் அச்சுறுத்தலிலிருந்து முழு நாட்டினையும் பாதுகாப்பதற்கான ஊக்குவிப்பினையும் பயிற்சியினையும் இதன் மூலம் மாணவர்கள் பெற்றுள்ளனர்.
අපි දෙදහස් විස්සේ ජන පෙබරවාරි විසිහය වෙනිදා තමයි මේ ව්‍යාපෘති අපේ පාසලේ ආරම්භ කළේ කසල ගොඩක් වැටෙනවා කියලා.
நாங்கள் இரண்டாயிரத்து இருபது பிப்ரவரியில் இந்த திட்டத்தை ஆரம்பித்தோம். அன்றிலிருந்து இன்று வரை எங்கள் பாடசாலை மாணவர்களை ஈடுபடுத்தி மிகச் சிறப்பாக இந்த கழிவு முகாமைத்துவ திட்டங்களை முன்னெடுக்கின்றோம்.
එදා ඉඳලා අපි දිනපතාම මේ කසල වැටීමේ ව්‍යාපෘති අපේ දරුවන්ත් එක්ක කරගෙන.
இலங்கை வங்கியின் தலையீட்டின் மூலம் பாடசாலைகள் மற்றும் வீடுகளில் நிலவும் கழிவுப் பொருள் குறித்த பிரச்சினைகளுக்கு வெற்றிகரமான தீர்வு கிடைத்துள்ளமையானது நிலையான அபிவிருத்தியை அடைந்து கொள்வதற்கான முயற்சியாகவே கருதப்படுகின்றது.